வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. நடிகை அமலா பாலுக்கு கடந்த 11ஆம் தேதி குழந்தை பிறந்திருக்கிறது. இதை ரொம்ப சந்தோஷமாக சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்திருக்கிறார். அறிமுகமே சர்ச்சையான படம் என்பதனாலேயே என்னவோ அமலா பாலை சுற்றி எப்போதுமே சர்ச்சை இருக்கிறது. தலைவா, காதலில் சொதப்புவது எப்படி போன்ற படங்களின் மூலம் வெற்றி ஹீரோயினாக வளர்ந்து வந்து கொண்டிருந்த நேரத்திலேயே இயக்குனர் ஏ.எல். விஜயை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். போன வேகத்திலேயே விவாகரத்தாக மீண்டும் சினிமாவை நம்பி வந்தார். ஆனால் அமலாபாலுக்கு சினிமா கை கொடுக்கவில்லை. ஆடை படத்திற்கு பிறகு சினிமாவில் அதிகம் தலை காட்டாத அமலாபால் ஜெகத் தேசா என்பவரை கடந்த நவம்பர் மாதம் காதல் திருமணம் செய்து கொண்டார். கல்யாணம் முடிந்த கையோடு கர்ப்பமாக இருப்பதையும் அறிவித்திருந்தார். தொடர்ந்து தன்னுடைய கர்ப்பகால புகைப்படங்களை பதிவிட்ட அமலாபாலுக்கு ரசிகர்களும் தொடர்ந்து வாழ்த்து தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில அமலாபாலுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த குழந்தைக்கு இலை என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அமலா தன்னுடைய மகனுக்கு சுத்தமான தமிழ் பெயரை வைத்திருப்பது பெரிய அளவில் வைரலாகி வருகிறது. மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய அமலாபாலுக்கு அவருடைய குடும்பத்தினர் சர்ப்ரைஸ் கொடுத்த வீடியோ பகிர்ந்து அமலாபால் தனக்கு வாரிசு வந்ததை தெரிவித்திருக்கிறார். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.